நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பை முன்னிட்டு மக்கள் பயமின்றி வாக்களிக்கவும் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக திருப்பூரில் காவல்துறை மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் சார்பாக கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழகத்தில் முதல் கட்டமாக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதால் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்காக தேர்தல் ஆணையம் மற்றும் அந்தந்த மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி tiruppur மாநகர காவல்துறையின் கே we are நகர் சரகத்தின் சார்பில் கே we are நகர் சரக காவல் உதவி ஆணையர் நாகராஜ் தலைமையில் கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கே we are நகர் காவல் நிலையம் முன்பு துவங்கிய கொடி அணிவகுப்பு செல்லம் நகர், பழகுடோன், கருவம்பாளையம், மங்களம் உள்ளிட்ட பகுதிகளில் பதட்டமான வாக்குச்சாவடி உள்ள பகுதிகளில் காவல்துறை மற்றும் மத்திய தொழிற்பாதுகாப்பு படையினர் சார்பாக கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த அணிவகுப்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.